நீங்க ஐபிஎஸ்ஆ இயங்கணும், திமுகவின் ஐடி விங்கில் வேலை செய்யக்கூடாது. தம்பி, நான் பார்க்காத வழக்கா தம்பி. நீ ஒரு அதிகாரத்துல ஒரு புள்ளி, உன் அதிகாரத்தை நான் ஏற்றி சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ எம்மாத்தனம் ஒரு ஓரத்தில் நின்று ஏதாவது விளையாடிட்டு போகணும். நீ எஃப்ஐஆர் போடு, என்ன தேவை போடு. என் வீட்டில் 5-6 குப்பை கூட இருக்கு, கிழிச்சு போட்டு போயிட்டே இருக்கும்.
இந்த மீனவர்கள் 11 பேர் நேற்று சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்களா பார்த்தீங்கன்னா?
இது வழக்கமாக நடக்கிறதா? இன்னைக்கு நேரத்தில் இல்லை, நீண்ட காலமா. இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் என் உயிர் சொந்தங்கள் வந்து ஆழ்ந்து பார்க்கணும். எங்களுடைய தலைவன் தமிழீழ தாயகத்தில் படையோடு இருக்கும்போது என் மீனவ சொந்தங்களுக்கு இவ்வளவு இடையூறு, இவ்வளவு துன்ப துயரங்கள் தொடர்ந்துதான் நீங்கள் பார்க்கணும். அப்போ வந்து இப்படி எங்கள் படகு பறிக்கப்பட்டதா, வலை அறுக்கப்பட்டதா, சுட்டு கொல்லப்பட்டமா, சிறைபிடிக்கப்பட்டமான்னு பார்க்கணும். அப்போ இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாவலர் இருந்தது யாருன்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் எங்களை அழிச்சிட்டு வலிமை மிக்க கடற்படை இராணுவத்தை கொண்டு அங்கே நிறுத்திருக்கிறீங்க. யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க? பாதுகாப்பு பணியை செய்துங்கிறீங்க. அந்த கடற்படை யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க? சொந்த நாட்டு குடிகளை பாதுகாக்காம அந்த இராணுவம், அங்க கடற்படை இராணுவம் நின்று கொண்டு செய்யற வேலை இல்லை. நீங்க எல்லை தாண்டி நாங்க வர்றோம்னு சொல்லுங்க. கடல்ல எல்லையை எப்படி கணிப்பீங்க சார்? கச்சத்தீவை எனக்குன்னு வச்சு அளந்தா எனக்கு கடல் தூரம் அதிகமா இருக்கு. கச்சத்தீவு அவனுக்குன்னு வச்சு அளந்தா அவனுக்கு கடல் தூரம் அதிகமா இருக்கு. இந்த யதார்த்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க கச்சத்தீவை எடுத்து எனக்கு கொடுக்கணும். அதையும் செய்யறது இல்லை. ஒண்ணு, நீ எல்லையில போய் கடற்படையை நிறுத்திக்க, இதோட நம்ம எல்லை முடியுது, பாதுகாப்பா மீனை பிடிச்சி திரும்புங்கன்னு சொல்லு. ஒரு தடவையாவது நீங்க உங்க மனச்சான்று சுட்டு சொல்லுங்க, எங்க மீனவனை பிடிக்கும் போது தடுத்து காப்பாத்தியது இந்திய கடற்படை இராணுவம் என்று யாராவது சொல்லுங்க. அப்ப எப்படி எந்த தைரியத்துல சுட்டுக் கொள்றான்? இவ்வளவு பெரிய ராணுவம், அவன் நாட்டு ராணுவம் இங்க நிக்குது, அவன் நாட்டு மீனவனை அவன் நாட்டு குடியை நம்ம சுட்டா பிரச்சனை அப்படிங்கிறது அந்த அவனுக்கு வரல இல்ல, அந்த பயம் இல்ல இல்ல.
அது மாதிரி.
நீங்க என்னை சுட்டுக் கொள்ற ராணுவத்துக்கு நீ தர மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குற, என் படகை பறிச்சு வச்சுக்கிற நாட்டுக்கு நீ போர்க்கப்பல் பரிசு கொடுக்குற, அப்ப என்ன கோபம் வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படி? இப்ப ஒருவேளை நான் எங்க கிட்ட ஆட்சி இருக்கு, என் மீனவனை தொற்றுவானான்னு சரி, ஒரு நாள் நடந்துருது, ஒரு நாள் நடந்துருது, நீ தொற்றுட்டோம், அப்புறம் என்கிட்ட வந்து இந்த பேட்டி கேளுங்க, தொற்றுட்டோம், அவன் சரியான ஆண்மகன் தானே, அவன் பெரிய நாடு ராணுவம்லாம் வச்சிருக்கானே, என் மீனவனை தொற்றுட்டும். கேட்க ஆள் இல்லை, எல்லை தாண்டி வர்றோம், சரி நான் ஒத்துக்கிறேன். கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வர்றாங்களா இல்லையா? நீங்க சொல்லுங்க, வர்றாங்களா இல்லையா, போறாங்களா இல்லையா? ஏன் அவங்க கைது செய்யப்படுறதில்ல? ஏன் அவங்க படகு பறிக்கப்படுறதில்ல, வலையா இருக்கப்படுறதில்ல, அந்த மீனவர்கள் சுடப்படுறதில்ல? ஏன்? ஏன்னா அவனுக்கு பெத்தவனே அப்பனா இருக்கான். எனக்கு 60 ஆண்டுகளா மத்தவனே அப்பனா இருக்கான். அதான் இங்க பிரச்சனை. அவன் அவன் இனம், அவன் மொழி, அவன் மக்கள், அவன் மண் நலன் காண்றான். நான் சொல்லும் போது நெய்தல் படைன்னு சிரிச்சிங்க. அந்த பினராயி விஜயன் நெய்தல் படையை கட்டி நீவிட்டாரு. நான் சொன்னது போலவே சீருடை. ஏன் அதை உன்னால செய்ய முடியாது? நீ கோஸ்ட்கார்டுன்னு வச்சிருக்க, நான் அதை நெய்தல் படைன்னு கட்டுவேன்.
அப்ப இது எதுக்கு சொல்லுங்க? இந்த அரசும் கண்டுக்கிறது இல்ல, மாநில அரசு அதை பத்தி பேசுறது இல்ல, இந்திய ஒன்றிய அரசு எங்களை ஏற்று பார்க்கறது இல்ல.
இல்ல மைக்.
மீனவன் ஓட்டு வேணும், என் உயிர் வேண்டியது இல்லை, என் வாக்கு வேணும், என் வாழ்க்கை பத்தி உனக்கு கவலை இல்லை. அப்ப இதை பேசி என்ன பயன் இருக்கு?
பிரதமர் உக்ரைன் நாட்டுக்கு போயிருக்காருண்ணா.
பிரதமர் இது என்ன பண்றது? அதாவது ஒரு ஊரா சுத்துறவனுக்கு நாடோடின்னு பேர் வைக்கலாம், மோடி நரேந்திர மோடின்னு பேர் வைக்கலாம்னு மாதிரி அவரு ஒரு ஊரா சுத்தி பார்ப்பார். ஒரு வேளை பார்க்காத நாடா கூட இருக்கலாம் உக்ரைன். எல்லா நாடும் பார்த்துட்டு மிச்சம் இருக்கிற நாடா இருக்கலாம், பார்க்கலாம்.
ஆனா தமிழக முதல்வர் வந்து இப்ப சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அதுக்கப்புறம் வந்த பிறகு அமைச்சரவையில மிகப்பெரிய மாற்றம், அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கே அமைச்சு முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
அதே சுற்றுப்பயணம்னா இதை உல்லாச பயணம் போற மாதிரி பேசுறீங்க. அப்படிலாம் மரியாதைக்குறைவா பேசாதீங்க. அவர் முதலீட்டாளர்களை ஈர்க்க போறார். இதுவரைக்கும் பல லட்சக்கணக்கான முதலீட்டாளர்களை கொண்டு வந்துட்டாங்க. எப்படிப்பட்ட பொய்ய சொல்றாரு பாருங்க தம்பி ராஜா, டிஆர்பி ராஜாவும் முதலமைச்சரும். 10 லட்சம் கோடி முதலீடு வந்து 31 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டதா பேசுறாங்க ரெண்டு பேரும். நீங்க வாங்க, அந்த நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்டிருக்கேன், உண்மையிலே நடந்திருக்காங்க.
தூக்கி தூக்கி நல்லா முடியும்.
இல்லைன்னா நான் வழக்கு போடுவேன் ரெண்டு பேரும் மேலே. எப்படி 10 லட்சம் கோடி எங்க இருந்து வந்தது, யார் கொடுத்தது? 31 லட்சம் பேருக்கு எங்க வேலை கொடுத்துருக்காங்க? ஒரு பச்சை பொய் எப்படி சொல்றது? இதுதான் திராவிட மாடலா தம்பி? ஒரு ஆட்சியாளன் வந்து நேர்மையா ஆட்சி செய்யும் போது உலகம் தேடி வரும் தம்பி. இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கு அமைதியா இருக்கு, நிர்வாகம் சீர்கேடு இருக்கு, ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சிருக்கு, மனித உழைப்பு அளப்பரிய மனித ஆற்றல் இருக்கு, அங்க போய் முதலீடு செய்யலாம்னு அவன் தேடி வருவான். நீ ஊர் ஊரா போய் எங்க ஊருக்கு வாங்க, எங்க ஊருக்கு வாங்க, எங்க ஊர்ல வந்து இது பண்ணுங்க, இது ஒரு இது இது எப்படி இருக்கு? அது முதலமைச்சரே போவார், அதுவும் பிரதமரே போவார். எல்லா நாடுகளையும் போய் கூப்பிட்டாரு நாட்டின் பிரதமர். என் நாட்டுல 50 கோடி இளைஞர்கள் அப்படியே அப்படி வலிமையான இளைஞர்கள் இருக்காங்க, எங்க நாட்டுக்கு வந்து முதலீடு செய்யுங்கன்னு. அதனாலதான் முதல்வர் என்பது ஆல் இந்திய புரோக்கர், பிரதமர் என்பது இன்டர்நேஷனல் புரோக்கர். அதுக்காக மறுப்பு இருக்கா? யாராவது பேச சொல்லுங்க. இல்ல நாங்க அப்படி இல்லை, புரோக்கர்லாம் இல்ல, நீங்க தரகர்கள், தலைவர்கள் கிடையாது. இதை பேசி பயன் என்ன இருக்கு? வேற ஏதாவது இருக்கு?
இல்ல, விஜய் கொடி வெளியிட்டிருக்காருலண்ணா, விஜய் மக்கள் அதுக்கு சம்பந்தமான.
ஆனா அந்த திருச்சி
வரவேற்கிறேன், வாழ்த்துறேன் தம்பியை. ஏன்னா அந்த கொடியில இருக்கிற பிரச்சனை வண்ணம் தான் பிரச்சனை. நாங்க எங்களுடைய தலைவர் வந்து எங்களுக்கு தேசிய மலரா காந்தல் மலர் ஈழதாயகத்துல எங்க தலைவர் அறிவிச்சார். காந்தல் மலரை நீங்க பார்த்திருப்பீங்க, சிவப்பு மஞ்சள்ல இருக்கும். சிவப்பு மஞ்சள் வண்ணங்கள் சூரிய நெருப்பின் மிச்சங்கள், அது நாங்க முன்வைத்த முழக்கம். அதுல இருந்து எங்களுடைய கொடியை எங்கள் தலைவர் உருவாக்கி, நாங்க வந்து எங்கள் நாட்டின் விடுதலைக்காக ரத்தம் சிந்தினவர்களுக்காக, அதுக்காக சிவப்பும் அந்த மஞ்சளை நாங்கள் குறியீடாக வச்சுக்கிட்டோம். அதுல வந்து போருக்கு போற மரபினர் நாங்கள் வந்து மஞ்சள் ஆடை அணிஞ்சு போறது மரபுன்னு வச்சிருந்தோம். இப்ப இதுல வந்து அதை தம்பி அந்த நிறத்தை ஏதோ அவர் தான் முத முத கொண்டு வந்து, எங்க கட்சி கொடியும் கூட சிவப்பு மஞ்சள் தான். நாட்டுல நிறைய கொடி சிவப்பு மஞ்சள்ல இருக்குது. இப்ப நான் அது உங்க சிவப்பு மஞ்சள் உங்களுக்கு எப்ப நீர், காற்று, இது செடி கொடி இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் போதும். இதுல வந்து சாதியத்தான் நீ ஏன் ஜாதின்னு வச்சுக்கிட்டா, மதத்தை தான் ஏன் மதம்னு வச்சுக்கிட்டா, நிறத்தையாவது விட்டு தொலைக்க கூடாதா? சரி, சிவப்பு மஞ்சள் உங்க நிறம், இந்த வான வெள்ள சிவப்பு மஞ்சள் இருக்கு. எவனா சொல்லுவியா ஏன் நிறம் நீ வெளியில தெரியப்படாது அப்படின்னு சொல்லுவியா? ஏன்னா பைத்தியக்காரங்களா நாட்டுல வாழ்றீங்களா? யானை எங்க யானை நீ யாரும் எரிச்சலா இருக்கா இல்லையா? யானை யானை எல்லாருக்கும் பொதுயா, யானை எல்லாருக்கும் பொது. சிவப்பு மஞ்சள் நிறம் எல்லாருக்கும் பொது. இப்ப எப்படி நான் குங்குமம் வச்சிருக்கேன், எப்படி சிவப்பா வச்ச அப்படி இப்படி கேட்பீங்களா? ஒரு பேசணும், அவரை பேசணும், அவ்வளவுதான். என்னைய பேசணும். இப்ப பேசி டயர்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா நான் உதுத்துட்டேன். போடா போட பேஸ்ட் போட, என்ன நானே எழுப்பி கேட்பேன், என்ன இன்னைக்கு ஒண்ணு திட்டக்கண்ணா? அது மாதிரி அவன் டயர்ட் ஆயிட்டான், பேசி பேசி அவன் டயர்ட் ஆயிட்டான். அது மாதிரி இப்ப தம்பி புதுசா வந்திருக்கான்ல, தெருநாயன் எல்லாம் எது வருது? தெரு வரலாம். நாங்க காடு முழுமைக்கு சுதந்திரமா வேட்டையாடுற புலிகள், இவன் என்ன ஏமாத்துறதுனால கத்திக்கிட்டு இருப்பான். அது மாதிரி தம்பி விஜய் புதுசா வந்தனால இதை பேசுறான். அவனுக்கு பேச ஒரு அண்ணன் இருக்கேன், எனக்கு பேசத்தான் யாரும் இல்லை. அதான் பிரச்சனை.
2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் கூட்டணிக்கு வந்தா உங்களோட
இப்ப உங்களுக்கு முன்னாடி நான் சிக்கிக்கிறேன். ஏன்னா இந்த கேள்வியை என்கிட்ட கேட்குறீங்க. செப்டம்பர் 22 தம்பி மாநாடு போட்டு கட்சியை அறிவிக்கிறார் இல்ல? அப்ப நீங்க ஒரு நாள் இப்படி கேட்பீங்கல்ல, இந்த கேள்வியை அவர்கிட்ட வைங்க, சரியா?
அண்ணா தூக்கி பிடிங்க. ஓகே
என்னதான் நான் முன்னாடி பிறந்தாலும் ஓயாம என்னையே வந்து சொல்லப்படக்கூடாது. வேற ஏதாவது, வேற ஏதாவது.
ஓகேண்ணா, நீங்கள் ஜென்ரலாக சொல்லிடுங்கண்ணா.
கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவில் வந்து உங்களுக்கு அழைப்பு.
நாணயம் இல்லை, சில்லற காசு. திருப்பி திருப்பி நாணயம்னா அது கௌரவமா தெரியுது, பெருமையா தெரியுது.
சரிங்க.
செல்லாத சில்லற காசை போயிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. சொல்லுங்க,
நாம் தமிழர் நிர்வாகிகள் கொலை வழக்கு உயிரிழந்திருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
விடுங்க. அது தம்பினா ஒரு கட்சின்னா ஆதரிக்கிறது எதிர்க்கிறது ஒண்ணுதான். அவர் இந்த செயலில் ஈடுபட்டிருப்பாருன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா அவர் உளவியலா வருந்தி ஒரு மாசத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார் இவரு. ஆனா நான் இந்த மாதிரி சாக போறேன், இந்த உலகத்தை விட்டு போறேன், என்னை நீங்க மன்னிச்சுக்கிறீங்க அப்படின்னு. எதுக்குன்னு எனக்கு தெரியல. அப்ப நான் கட்சி பிள்ளைகளுக்கு அந்த இதை முன்னகர்த்தி அந்த செய்தியை என்னன்னு கேளுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அப்போ அவருக்கு தெரியல இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டிருப்பாருன்ட்டு. நல்லா படித்தவர், வழக்கறிஞர், நல்ல திறமையாக இயங்கக்கூடியவர். இப்போ அதனால அப்போ அவர் இறந்தது இல்லாமல் அவங்க அப்பாவும் மனவேதனையில் போய் அவரும் விபத்துக்குள்ளாகி இறந்து போயிட்டார். அது ரெண்டு செயலுமே நடந்திருக்க கூடாது. அதுக்காக நான் வருந்தேன். வேற.
அண்ணா.
திருச்சி எஸ்பி வந்து தொடர்ந்து உங்க மேல தவறு இல்லைன்னு சொன்ன பிறகு வந்து தொடர்ந்து வழக்கு போடுன்னு சொல்றாரு. தமிழகத்தோட பிரஷர்னால தான் அந்த மாதிரி இது பண்றாரா?
தம்பி, அவர் வந்து அண்ணன் வந்து 138 வழக்குல இருக்காரு. அதை அதிகமாக்கி 200 ஆக்கிடுவோம்னு நினைக்கிறாரு. டபுள் செஞ்சுரி அடிச்சான் சீமான்னு வரலாறுல வரணும்ல. நீங்க ஐபிஎஸ்ஆ இயங்கணும். திமுகவின் ஐடி விங்கில் வேலை செய்யக்கூடாது, ஐபிஎஸ்க்கு வேலை செய்யணும். தம்பி, நான் பார்க்காத வழக்கா தம்பி? நீ ஒரு அதிகாரத்துல ஒரு புள்ளி, உன் அதிகாரத்தை நான் ஏற்று சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்திய ஒன்றிய அரசு இந்த அரசையும் ஏற்று சண்டை செஞ்சு, அகில உலகத்தை ஏற்று சண்டை செஞ்ச தலைவனின் மகன் நான். நீ எம்மாத்தனம் ஒரு ஓரத்தில் நின்று ஏதாவது விளையாடிட்டு போகணும். நீ எஃப்ஐஆர் போடு, என்ன தேவை போடு, எத்தனை நீ இதையும் அனுப்பு. என் வீட்டில் 5-6 குப்பை கூட இருக்கு, கிழிச்சு போட்டு போயிட்டே இருப்பேன்.